வாராகி தாயே போற்றி, அன்னை வாராகி தாயே போற்றி, அழகு வாராகி தாயே போற்றிங்க. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை இரவு பூஜைங்க. திங்கட்கிழமை அம்மனை இரவு பூஜை வழிபாடு செய்கிறவங்க குடும்பத்தோடு அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கைகூடி வரும். வாராகி தாய் நமக்கு எப்பவுமே துணையாக இருப்பாள். இந்த மந்திரத்தை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சொன்னீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அருள் பொங்கி பொங்கி அருளும் வாராகி அம்மனே போற்றி, மனதை அமைதியாக அமைக்கும் வாராகி அம்மனே போற்றி, மனதில் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை தரும் வாராகி அம்மனே போற்றி, எல்லாம் காலங்களிலும் காக்கும் வாராகி அம்மனே போற்றி, பகைவரை அழைக்கும் பரம சக்தி வாராகி அம்மனே போற்றி, நல்ல வார்த்தை நல்ல வாழ்க்கை தரும் வாராகி அம்மனே போற்றி, பக்தரின் மனம் வசிக்கும் பராசக்தி வடிவமே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை முடிச்சுட்டு இவை அனைத்தையும் இரவு பூஜை செய்யும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாங்க. அம்மன் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு சூழ்ந்த பாதுகாப்பாகவும் அவள் இருப்பாள். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். குடும்பத்தோடு அமர்ந்து வழிபாடு பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா திங்கட்கிழமை அன்று உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. வராகி தாயை நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்கள். அனைத்து காரியங்களும் கைகூடி வருங்க.